அந்நேரம் நீ வந்து சாமி கும்பிட்றியா சித்துமா? நல்லா கும்பிடுவியாப்பா? ம் நான் சாமி சிலையெல்லாம் விளக்கணும் சித்து, எடுத்து வச்சிருக்கேன். ஆமாம் சித்து, ஆமாம் விளக்கணும். என்ன? ம் விளக்கி சாமி காப்பாற்று காப்பாற்று. ம் எங்கள் சித்துக்கு எங்கள் சித்துக்கு நல்லா நடக்கணும் சொல்லு. இப்போ ரொம்ப ஜாலியாயிட்டீங்க என்னப்பா சித்துமா? சித்து சித்து குட்டி குட்டி பழமே. ம் நான் ஜோக்குட்டி இருந்தான்லப்பா, ஜோக்குட்டி வீடியோவை எடுத்து பார்த்தேன் சித்து. ஆமாம் சித்து, ம் அழகாக அவன் எனக்கு நல்லா பக்கத்தில் வந்து நல்லா என் கூட கொஞ்சுறான். ஆமாம் சித்து.